எல்லாம் இங்கிருந்து ப்ரமோஷன்லாம்
இந்த
சரி.
பதவி உயர்வு பெற்று நமது செயலாளர் அவர்கள் வேறு பேரூராட்சிக்கு பணி மாறுதல் செல்ல இருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு சிவகிரி பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு.
இன்னைக்கு இல்லைங்க சார். சரி. நாளைக்கு
அனைவருக்கும் மதிய வணக்கம்.
கூடாதுங்க, பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஆமாம், பத்து
இந்த இனிய நாளில் நமது சிவகிரி பேரூராட்சிக்கு
ஒரு
சென்ற ஆறு சென்ற ஆண்டு ஜூன் ஒன்னாம் தேதி அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்டார்கள்.
சரி.
இங்கு சிறப்பான முறையில் ஒரு வருஷம் ரொம்ப நம்ம கூட ஒரு நல்ல ஃபேமிலி மெம்பரா நல்லா டிராவல் பண்ணி இங்க சிறப்பான முறையில நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் தீர்த்து வச்சு நல்லபடியா எங்க எல்லாத்தையும் கண்காணிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருந்தாரு.
நாளைக்கு அந்த வேலையெல்லாம் பேசிட்டு சரிங்க. சரி, அப்புறம் நாளைக்கு வரேங்க. சரி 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 சரி.
இப்போ பதவி உயர்வு பெற்று சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு சென்னிமலை செல்ல இருக்கிறார்.
ம் சரி, ஓகே.
அவர் மென்மேலும் இன்னும் நிறைய பதவிகளை வகிக்க வேண்டும். ஆஹ் அவருடைய பணியை சிறப்பு பணி சிறக்குமாறு வாழ்த்துகிறேன்.
வணக்கம். என்னோட ஈஓ சார் வந்து ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது. இப்போ வந்து சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு ப்ரொமோஷனில் போகிறாங்க. நிறைய கண்டிப்போட இருந்து நல்லபடியாக நிறைய வேலைகளை கற்றுக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனிமேலும் அவர் வந்து நல்ல உடல் நலத்தோட நல்ல முறையில் பணியாற்றி சிறப்பு பெறுமாறு அன்போட வாழ்த்துறோம்.
அடுத்தபடியாக முருகேசன்.
நமது சிவகிரி பேரூராட்சியில் சிறப்புடன் செயலாற்றிய நமது செயல் அலுவலர் கே மகேந்திரன் சார் அவர்கள் பதவி உயர்வின் மூலம் சிறப்பு நிலை செயல் அலுவலராக சென்னிமலை பேரூராட்சிக்கு தமிழ்நாடு அரசு மூலம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பணியேற்பு செய்து கொள்கிறார். அன்னாரை வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதாவது.
ஓராண்டு காலம் ஓராண்டு காலம் வந்து சிறப்பாக பணிபுரிந்து.
பணி உயர்வு பெற்று சிவகிரி பகுதியில் அவருக்கு அனைவரும் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்கள் தெரிவித்துக்
ஏ முருகு.
மருது மருத
வாழ்த்துக்கள் சார். நல்ல மன அமைதியுடன் ஆரோக்கியமாக என்ன பணம் அளவா சம்பாதிச்சு.
முருகு, வாழ்க்கை வந்து சென்னிமலை போய் கொடுக்கணும் முருகு. முருகு முருகா.
சிவகிரி பேரூராட்சியிலே சிறந்த முறை செயலாளராக பணியாற்றி நம்முடைய பகுதிக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து செஞ்சு செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு முதல்ல ரொம்ப நன்றி தெரிவித்து சிவகிரி மக்கள் சார்பாக இதுபோல் வர போகக்கூடிய பேரூராட்சிக்கு வந்து நல்ல வளர்ச்சி செஞ்சு கொடுங்க. வாழ்த்துக்கள்.
ஆனா கார்த்திகை ஏறிட்டாங்களா? கார்த்திகை உண்மையே நடக்குது.
ஓராண்டு காலம் பணியாற்றி இன்று பதவி உயர்வு பெற்று சென்னிமலை பேரூராட்சியில் பணியில் அமர இருக்கும் நமது செயல் அலுவலர் அவர்கள் மேன்மேலும் பதவி உயர்வு பெற்று இதேபோல் இன்முகத்தோடு அனைவருக்கும் சேவை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் ஆறு மாத காலத்துக்கு பிறகு மீண்டும் இதே சிவகிரி பேரூராட்சிக்கு வர வேண்டும் என வர வேண்டும் என நான்
ஏன் மீண்டும் எல்லாம் கிடையாது. அவர் ஏழு
ஏடியாக வந்து ஏடியாக.
அனைவருக்கும் வணக்கம். சார் அடுத்து ஏடி ஆகும், அதுதான் எங்களோட
அடுத்து ஜேடி ஆகணும், அடுத்து டைரக்டர் ஆகணும், எல்லாம்
இல்லை. முதல்ல அடுத்து ஏடி ஆகட்டும், அப்புறம் ஜேடி ஆகட்டும்.
சொல்லிக்கலாம்.
ஆமாம்,
நான் நான் நான்
கோமதி வாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த பொண்ணுங்களா இருங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நிறைய
அனைவருக்கும் வணக்கம். இப்ப இதுக்கு பவானி சாகர் ட்ரைனிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்.
சார் வந்து ஜாயினிங் அப்போ நான் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் சார் வந்திருந்தாங்க. ரீகலெக்டர் அப்படிங்கும் போது எனக்கு சார் வந்து ரொம்ப சப்போர்ட் தான் பண்ணாங்க எனக்கு. அது கடைசி டைம்ல தான் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப நன்றி சார்.
சங்கீதா.
நடராஜ்.
அண்ணா வாங்க.
செயலாளர் அவர்களுக்கும் ப்ரமோஷன் ஆகியிருப்பவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க பேசுவீங்க நல்லா போறேன்.
எல்லா வாய்ஸும் எல்லா வாய்ஸும்
நீங்க பல வாய்ஸையும் பேசி இது பண்ணுவீங்க.
இல்லை, நீங்கள் தான் பேசுவீங்க.
நீங்களும் வீரமணியாட்ட பேசுவீங்களாட்டு போய் இருக்காதீங்க.
நான் உங்களுக்கு உங்களை பார்த்தேன்,
வீரமணியை மாதிரி பேசணும்.
உங்கள்கிட்ட நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம். நீங்கள் வந்து
நீ அப்படியே இரு.
அந்த கோபால் பொன்னாடை அணிவிக்கிறார்.
போட்டோ எடுங்க.
சார், சிவகிரி பேரூராட்சி.
வந்து மக்களுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் வந்து பல இடங்கள்ல வந்து நடக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு மன்றத்தோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு நல்ல முறையில் வந்து மன்றத்தை வந்து வழிநடத்தி சென்றிருக்காரு. அவர் இதே போல் வந்து சென்னிமலை பேரூராட்சியிலையும் செயல்பட்டு அங்கேயும் வந்து பல திட்டங்களை வந்து செயல்படுத்த இறைவனை வேண்டி வாழ்த்து கூறுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த பேரூராட்சிக்கு வர்றப்ப எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஊரில் நம்ம உடம்பு சரியில்லை, அந்த டிஸ்ட்ரிக்ட் போகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு எந்த ஊர் வேணாலும் போடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எனக்கு லக்கப்பட்டி தான் போட்டாங்க. போட்டு ஆர்டர் ஆகி நின்று போச்சு. மறுபடியும் அவங்க வேண்டாம் மினிஸ்டர் ஆஃபீஸில் கேட்டோம், நீங்கள் ஏதோ ஒரு ஊர் போடுங்க, எங்கள் ஈரோடில் எந்த ஊர் வேணாலும் போடுங்கன்னு சொன்னப்ப தான் நம்மளுக்கு மறுபடியும் சிவகிரி போட்டாங்க. மற்ற ஊரை விட நல்லா இருக்குது, இப்போ ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது, நிறையா செய்யலாம். அப்போ உங்களுக்குள்ள ஒற்றுமையாக இன்னும் வந்து நிறையா வந்து நல்ல வைஸ் பிரசிடென்ட் இருக்காங்க, தலைவர் இருக்காங்க. நீங்களும் அவங்களுக்குலாம் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மக்களுக்கு என்ன சொன்னீங்களோ அதை விட நிறையா செய்ய முடியும். அடுத்த இதுலேயும் வந்து மக்களுக்கு நல்ல பேர் வாங்குறது. அடுத்தது வர்றோமா இல்லையோ, நம்ம சொன்னதை நம்ம செஞ்சால் ஒரு மனநிறைவு இருக்கும். இந்த மனநிறைவோடு இருக்கலாம். நானும் இந்த எனக்கு கொடுத்த ஒத்துழைப்பு மாதிரியே வரப்போகிற ஈஓக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக பேரூராட்சி நல்ல முறையில் சிவகிரி பேரூராட்சிகளை வந்து அடுத்த இதில் அவார்டு வாங்குற அளவுக்கு நீங்கள் நல்லதாக உயர்த்துறத எல்லா வல்ல ஆண்டவனை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.